ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாங்கள் எல்லாரும் ரொம்ப சூப்பராக இருக்கோங்க. இன்னைக்கு வந்து வெட்னஸ்டே ஈவினிங். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்த்தீங்கன்னா, பசங்க எல்லாரும் வீட்டில் இருக்காங்க. ஆல்ரெடி என்னோட ப்ரீவியஸ் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். அவங்களுக்காக வந்து Healthy Bites மாதிரி எல்லா நட்ஸ், அதுக்கப்புறம் டேட்ஸ், ரேசின்ஸ்லாம் வச்சு ஒரு Healthy Bites மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு எல்லாம் மெஷர் பண்ணிடலாம், எல்லாம் எடுத்து வச்சிருக்கேங்க ரெடியாக. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்துலேருந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது. சரி, ஸ்கூலுக்கு வந்து நம்ம ஹெல்த்தி பைட்ஸ்லாம் கொடுத்துடணும். அதுக்கு வந்து எவ்ரி சாட்டர்டே நான் யூஸ்வலி ரெடி பண்ணுவேன். சரி, இப்போ வீட்டில் இருக்கிறதுனால ஸ்நாக்ஸ் எல்லாம் ஃபாஸ்ட்டாக வந்து தீர்ந்துட்டே போகுதுங்க, காலி பண்ணிடுறானுங்க. அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், ஒயிட் சுகர் வந்து சுத்தமாக இதுக்கப்புறம் நான் வாங்க போகிறதில்ல, சாப்பிட போகிறதில்லன்னு சொல்லிட்டு. 2 வீக்ஸ் ஓகேங்க, ஓரளவுக்கு மேக்ஸிமம் 90% கண்ட்ரோல் ஆச்சு. என்னோட ஆல்டர்னேட்டிவ் அந்த சுகர் கிரேவிங்க்கு வந்து நான் ரேசன்ஸும் டேட்ஸும் தாங்க சாப்பிட்டேன். நான் சாப்பிடும் போது என்னை பார்த்து பசங்களும் வந்து அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க சாப்பிட்றதுக்கு, which is ரொம்ப நல்லது அவங்களுக்கு. சரி, ஹெல்தி பைட்ஸ்க்கு வந்து இப்போ வந்து ஹெல்தி எல்லா நட்ஸு அதுக்கப்புறம் டேட்ஸ் எல்லாம் போட்டு செய்ய போகிறேங்க. எத்தனை பேர் பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு தருவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து மெஷர்னு பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் வந்து சிலது எது எனக்கு தேவையோ ஒரு கப் அந்த மாதிரி எடுத்துக்கிறேன். பாதாம் வந்து ஒரு கப்பு தான் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி வால்நட்ஸும் ஒரு கப்பு தான் எடுத்துக்கிறேன். வால்நட் டேஸ்ட் வந்து ரொம்ப நிறைய போட்டோம்னா ஒரு மாதிரி இருக்கும். கேஷ்யூநட் வந்து 2 கப்பு, இது ஒரு கப்பு. ஏன்னா பார்த்தீங்கன்னா டேட்ஸ் வந்து 500 கிராம்ஸை எல்லா சீட்ஸும் எடுத்துட்டு வச்சுருக்கேங்க. ஸோ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சூப்பரான டேஸ்டியான ஒரு Healthy Bites தாங்க செய்ய போகிறேன். அண்டு பார்த்தீங்கன்னா ரீசெண்ட்லி வந்து ஹேர் ஃபாலும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சரி, ஹெல்த்தியாக இன்டேக் பண்ணுவோம்னு சொல்லிட்டு, ஏன்னா இங்கே வெதர் வந்து ரொம்ப கோல்டாக இருக்கிறதுனால இந்த கோல்டு வெதருக்கு வந்து ஸ்கேல்ப்லலாம் ஒரு மாதிரி ட்ரை ஆகி ஹேர் ஃபால் ஜாஸ்தியாக இருக்குங்க. அதுக்கு வந்து நம்ம வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி ஆயில் பாத் அந்த மாதிரி எடுக்கலாம். நமக்கு இருக்க உடம்புக்கு பார்த்தீங்கன்னா வீக்லி ட்வைஸ்லாம் ஆயில் பாத் எடுத்தால் எனக்கு சளி பிடிச்சிடும். வீக்லி ஒன்ஸ் தான். சரி, நம்ம ஹெல்த்தியாக வந்து செஞ்சு கொடுப்போம்னு சொல்லிட்டு தாங்க இதை வந்து நான் செய்கிறேன். ஓகே, வாங்க போகலாம். இதில் வந்து ஒரு கப்பு பாதாம் எடுத்து முதல் வறுத்து எடுத்துக்க போகிறாங்க. வறுத்து எடுத்துட்டு ஆறிட்ட பிறகு கொஞ்சம் கோர்ஸாக பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். நான் வந்து அடிக்கடி வந்து பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு தருவேன். நான் பொட்டுக்கடலை வெல்லம் போட்டு அந்த உருண்டை, அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை, இந்த மாதிரி நட்ஸ், அப்புறம் ரீசன்ஸ் இதெல்லாம் போட்டு அடிக்கடி செஞ்சு தருவேன். டைம் இருக்கப்ப இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பசங்க வந்து பசிக்கிறப்ப எடுத்து சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த மஃபின்ஸு, அதுக்கப்புறம் பிஸ்கெட் வாங்கி வைக்கிறது, கொஞ்சம் அன்ஹெல்தியாக நம்ம டேஸ்டியாக இருக்குன்னு வாங்கி வைப்போம்ல, அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கோங்க. அதுக்கு பதில் பசங்க வந்து போய் கேட்பானுங்க ஃபர்ஸ்ட்டு, என்னம்மா இது இல்லை ஸ்நாக்ஸ் எதுன்னு சொல்லிட்டு.
அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவனுங்க கை வந்து இந்த நட்ஸ்லேயும் ரெய்சன்ஸ் டேட்ஸ்லேயும் வந்து அவனுங்களா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சானுங்க. இந்த பாஸ்ட் 1 வீக் அதை தான் நான் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கேன். ஜங்க் ஃபுட்டு, அதாவது இந்த கேக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே வாங்கி வைக்கலன்னா ஆட்டோமேட்டிக்காக அவனுங்களே வந்து ஹெல்த்தியாக அந்த மாதிரி சாப்பிட்றானுங்க. சரி ஓகே, அதுலேயும் எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் இன்னும் டேஸ்டியாக செய்யலாம்னு சொல்லிட்டு தான் இது செஞ்சிட்ருக்கேன். இது வறுக்கட்டும் நல்லா. இது வந்து வறுத்து இது வந்து ஒரு 2 to 3 weeks வரும். ப்ளஸ் ஆரனோட ஸ்கூலில் வந்து நான் கொடுக்குற ஸ்நாக்ஸ் அதுக்கப்புறம் நான் கொடுக்குற லஞ்ச் வந்து நல்லா இருக்குன்னு வேற சொல்லிட்டாங்களா, சரி இன்னும் வந்து கொஞ்சம் பூஸ்டிங் ஆயிடுச்சு, செஞ்சு செஞ்சு கொடுக்கலாம் சொல்லிட்டு. பேரிச்சம்பழத்தை கொஞ்சம் வந்து மிக்சியில் போட்டு கோர்ஸாக இந்த மாதிரி நம்ம ஒரு இது மாதிரி இரு, what happen,
press ஆகிட்டுருக்கா.
இப்போ வந்துடும்.
லோடு ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஓகே
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, போதும்.
ஓகே, நிறைய போட்டேன், அது வந்து ஆஃப் ஆயிடுது.
ம்
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துப்போம்.
ம்.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஓகே, அந்த நம்ம அந்த உருண்டை பிடிக்கிற அளவுக்கு அப்படியே இருந்தால் போதும். இதுதான் நமக்கு வந்து அழகாக அது வந்து ஒட்டி வரும் உருண்டை பிடிக்கிறதுக்கு. ஏட்ரியன் வந்து சுத்தமாக ரீசன்ஸ் ஒன்று கூட சாப்பிட மாட்றான். அட்லீஸ்ட் இதில் போட்டாவது சாப்பிட்றானான்னு பார்ப்போம். சின்ன வயசில் அவன் நல்லா ரேசன்ஸ் எல்லாம் நல்லா சாப்பிடுவான். என்னாச்சுன்னு தெரியல, நடுவில் வந்து சாப்பிடாம போயிட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிப்போம், ஏன்னா நிறைய போட்டிங்கன்னா மிக்சி வந்து ஸ்டாப் ஆயிடுது அப்படியே. இருங்க, அதுக்குள்ளே கேஷ்யூ நட்டை வந்து கொஞ்சம் இது பண்ணி எடுத்துப்போம். சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஓகே, கொஞ்சம் நல்லா வறுத்து நம்ம ஓரளவுக்கு கோர்ஸாக அரைச்சி சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் நாள் தங்கும். இதோடைய ஷெல்ஃப் லைஃப் வந்து கொஞ்சம் நாள் வரும். அதனால தான் சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து போட்டிருக்கேன். இது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வயசில் வந்து எத்தனை பேருக்கு நம்ம அம்மா வந்து இந்த பொரி உருண்டை, வேர்க்கடலை அதெல்லாம் போட்டு பொரிய உருண்டையெல்லாம் செஞ்சு தருவாங்க. எங்கள் மாமியார் செஞ்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா வந்து ஆஃபீஸ் போயிட்டு ஹாஸ்டலில் படித்தவங்களா, அவங்களுக்கு அது தெரியாது. எங்கள் பாட்டி செய்வாங்க நல்லா இந்த பலகாரம், இந்த ஐட்டம்லாம் சூப்பராக செய்வாங்க என்னோட பாட்டி. எப்படிப்பா ஆன்ட்டியும் செய்வாங்கல்ல இதெல்லாம், பொரி உருண்டை அதெல்லாம் செய்யணும், அதையும் நம்ம செய்யணும். இப்போதைக்கு நான் வந்து பொட்டுக்கடலையில செய்வேன், வேர்க்கடலை, அப்புறம் இந்த மாதிரி தான் செஞ்சிட்ருக்கேன். ஒன்று ஒன்றா நம்ம செய்வோம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ல அந்த பொரி உருண்டை. ஒன்று சாப்பிட்டாலே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். மே மாதம் லீவ்லலாம் அது வந்து செஞ்சு வச்சுருவாங்க. விளையாடும் போது போக்குள்ள வரக்குள்ள அழகாக அதெல்லாம் எடுத்து நம்ம சாப்பிட்ட ஞாபகம். ஆமாம் தானேப்பா?
ஆமாம் ஆமாம். அது என்ன ஹாஸ்டல் போனால் செய்ய மாட்டாங்களா?
உங்களுக்கு
எங்கள் அம்மாவை தான் ஹாஸ்டல் போய் பார்னு எஜுகேட்டடு.
எல்லாம் எங்கள் அம்மாவுக்கு வந்து அது செய்ய தெரியாதுப்பா. எங்கள் பாட்டி இருந்தாங்கல்ல, எங்கள் அம்மாவோட ஆக்சுவலி எங்கள் பாட்டி இருந்தாங்க, அதனால அதெல்லாம் அவங்களே வந்து செஞ்சுப்பாங்க. சொல்ல போனால் எங்கள் அம்மாவுக்கு வந்து மீன் கழுவவே தெரியாது. எங்கள் பாட்டி தான் அவங்க இருக்க வரைக்கும் செஞ்சு தருவாங்க. இப்போ கூட எங்கள் அம்மாவுக்கு மீன் வந்து அந்த க்ளீன் பண்ணுவாங்கல்ல, அது தெரியாது. ஆனால் பிரியாணிலாம் சூப்பராக செய்வாங்க. பிரியாணி, மீன் குழம்பு நல்லா வைப்பாங்க, நான்வெஜ்லாம் நல்லா செய்வாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் செய்ய தெரியாது எங்கள் அம்மாவுக்கு. எடுத்து வறுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு வால்நட் டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும்னா 2 கப்பும் எடுத்துக்கோங்க. இதில் சேர்த்துருக்க எல்லாமே வந்து ப்ரோட்டீன் ரிச், அப்புறம் ஃபைப்ரஸ் ரிச், எல்லா விட்டமின்ஸும் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஹேர் ஃபாலுக்கு நம்ம ஆயில் அப்ளை பண்ணுறது, ஹேர் ட்ரீட்மெண்ட் அதுவும் முக்கியம். ப்ளஸ் இன்டேக்கும் வந்து நம்ம ப்ராப்பராக நல்லா எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து ஹெல்தி லைஃப் ஸ்டைல் வந்து இது பண்ணால், ப்ளஸ் நம்ம வந்து ஏஜ் ஆக ஆக இதெல்லாம் கண்டிப்பாக பண்ண வேண்டியது இருக்கே. ஓகே ஓகே, ஆல்மோஸ்ட் வந்து தேவையான நட்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து வறுத்துட்டேன். இதில் வேர்க்கடலை கூட நம்ம சேர்த்துக்கலாம், வேர்க்கடலை கூட நல்லாயிருக்கும். கடைசியாக வந்து பம்கின் சீட்ஸ், அதுக்கப்புறம் ரேசின்ஸ் வந்து சும்மா ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கிறேன். ஓகே, போதும், கொஞ்சம் போட்டுக்கலாமா? ஓகே, ரேசின்ஸையும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கிட்டேன். எதுக்குன்னா நம்ம வீட்டு சின்னவர் வந்து ரேசின் சாப்பிட மாட்டார், அதனால் இதை வந்து கொஞ்சம் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு அதோட தெரியாத அளவுக்கு இதை நம்ம வந்து சரி பண்ணிடுவோம். ஓகே ஓகே, இவ்வளோதான், எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ வந்து இதெல்லாம் சும்மா ஒன்றும் பாதியமாக ஒரு சுற்று சுற்றிட்டு இதெல்லாம் நல்லா பால்ஸ் மாதிரி உருண்டை மாதிரி நல்லா பிடிச்சி சூப்பரான Healthy Bites வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை பேருக்கு வந்து இது பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வந்து எல்லா நட்ஸையும் வறுத்தது எல்லாத்தையும் சும்மா ஒரு சுற்று மட்டும் சுற்றிக்கிறேன். ரொம்ப வந்து பொடுசாக வந்து அரைக்க தேவையில்லை. ஒரு சுற்று மட்டும் சுற்றிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நமக்கு இந்த அரைக்க வேண்டாம்னா அப்படியே கூட நம்ம முழுசாவே வந்து அந்த டேட்ஸ்லேயும் ரேசன்ஸ்லேயும் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். அவ்வளோதான், 2 சுற்று தான்.
இவ்வளோத்துக்கும் அந்த டேட்ஸ் பத்துமான்னு தெரியல. ஓகே, இங்கே வந்து நட்ஸ் அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குங்க. நீங்கள் வந்து வேறு நாட்டிலேருந்து இங்கே வர்றதா இருந்தால் நீங்கள் வரும்போதே வந்து இதை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடலாம். இல்லைன்னா நம்ம கார்கோவில் கூட நம்ம போட்டு விட்டுட்டோம்னா, இங்கே வந்து ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் வந்து அலௌட் தான். ஆனால் சீட்ஸ்லாம் அலௌடு கிடையாது. ஆமாம் ஆமாம், சீட்ஸ்லாம் அலௌடு இல்லை. New Zealand இல் வந்து நம்ம விதைகள்லாம் எடுத்துகிட்டு வர முடியாது. அரிசியும் கொஞ்சம் பொடுசாக கிரைண்ட் பண்ணி வச்சுட்டேன், கொஞ்சம் கொர கொரன்னு. அதுக்கப்புறம் டேட்ஸையும் ரெய்சன்ஸையும் கொஞ்சம் ஒரு சுற்று சுற்றிட்டு இதெல்லாம் நல்லா வந்து நம்ம நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு, ஏன்னா கொஞ்சம் நிறைய இருக்குது, ரொம்ப நாள் நம்ம வச்சுக்கணும். ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி சுத்தமாக எதுவுமே இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு இதை நம்ம உருண்டை மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். So simple. பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அழகாக மிக்ஸ் பண்ணிட்டேன். டேட்ஸ் அப்புறம் ரெய்சன்ஸை வந்து சும்மா ஒரு கொஞ்சம் அரைச்சிட்டு எல்லா நட்ஸையும் கொஞ்சம் பொடி பண்ணி எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ அழகாக இதை வந்து நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்தோம்னா சூப்பரான ஹெல்த்தியான Healthy Bites வந்து ரெடிங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும் தான், கொஞ்சம் இதுக்குன்னு டைம் ஒதுக்கி நம்ம பண்ணிட்டோம்னா பசங்களுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் நிறைய தான் இருக்குது. இது ஒரு 20 டேஸ்க்கு அந்த மாதிரி வரும். ஒரு நாளைக்கு ஒரு 2 உருண்டை சாப்பிட்டா கூட போதும். இதை வந்து அழகாக வந்து எடுத்து நமக்கு தேவைன்னா கொஞ்சம் நெய் கூட இதை ஊற்றிக்கலாம். இது பிடிக்க வரலைன்னா நெய் கூட ஊற்றிக்கலாம். நான் இப்போ எதுவுமே ஆட் பண்ணல. கொஞ்சம் வந்து நல்லா ஹார்டாக ப்ரெஸ் பண்ணி உருண்டை பிடிச்சிட்டு கண்டெய்னரில் வச்சு நான் ஃப்ரிட்ஜ் உள்ளே வச்சுருவேங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அழகாக நல்லா செட் ஆயிரும். ஓகே, ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். எவ்ரிடே வந்து நான் வீடியோ போடணுன்னு ரொம்ப ட்ரை பண்ணுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லா வீடியோக்கும். இது ஃபுல்லாக வந்து உருண்டை பிடிச்சிட்டு உங்ககிட்ட நான் காட்டுறேன். எல்லாத்தையும் வந்து அழகாக உருண்டை பிடிச்சி எடுத்துட்டாங்க. சூப்பரான ஹெல்த்தியான நட்ஸ் அதுக்கப்புறம் டேட்ஸ் எல்லாம் போட்டு Healthy Bites வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோட சந்திக்கிறாங்க. Thank you.